அதனால இன்னைக்கு pakistan இல்லை நாங்கள் எல்லா விதத்தையும் பதில் கொடுப்போம், கொடுங்க, ஒரு தப்பும் இல்லை. ஆனால் India அதுக்கு மேலே கொடுக்கும். ஆனால் இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, உடனே India எடுத்த உடனே இந்த 7 தான் இது பண்ணாங்க, India இதுக்கு மேலே வரமாட்டான்னு எதிர்பார்க்காதீங்க, இந்தியாவை சோதிக்காதீங்க. India பொறுமையாக இருக்கிறது. ஆனால் இந்த தாக்குதலுக்கு கண்டிப்பாக பதிலடி கிடைக்க போகிறது. எவ்வளவு நாளில் கிடைக்க போகிறது அதுதான் முக்கியம். அதனால பாகிஸ்தானுக்கு India இந்த அளவுக்கு எதுவுமே பண்ணவே இல்லையே, அதனால எந்த விதத்திலையும் நமக்கு பிரச்சனை இருக்காதுன்னு நினைச்சாங்க. ஆனால் இன்றைக்கு India இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தியதன் மூலம் பாகிஸ்தானுடைய முதுகெலும்பை, பாகிஸ்தானுடைய இந்தியாவுடைய கை ஓங்கி நிற்கும். எதனால pakistan India பார்த்து வரணும், இதில் எங்களுக்கு சிந்து நதி நீரை கொடுங்க, ஒப்பந்தத்தை நிறுத்தாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மக்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள். இது இருக்கிறத யாருக்காக இந்த தீவிரவாதிகள் யாருடைய சுதந்திரத்துக்காக பேசுறாங்க சொல்லுங்க? சும்மா இதெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னா 3.25 மில்லியன் டூரிஸ்ட் வந்திருக்காங்க. இது அவங்களுக்கு பாகிஸ்தானுக்கு பொறுக்கவில்லை. மறுபடியும் Kashmir பெரிய டூரிஸ்ட் சென்டரா ஆயிடுமோ அப்படிங்கிறதுனால ஒரு பயத்தை உண்டு பண்ணிருக்காங்க. இந்த பயம் வந்தவுடனே எல்லா டூரிஸ்டும் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஸோ Kashmir தாக்குதல்ன்றது பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. போர் பதற்றம் ஏற்படும் அளவுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே ராணுவ வீரர்கள் வந்து pakistan எல்லையில வந்துட்டு நிறுத்தப்பட்டு வச்சிருக்காங்க. நாங்கள் எதற்கும் தயாராக இருக்கிறோம் அப்படின்ற பதிலாம் அங்கிருந்து வந்துட்டு இருக்கு. இது எப்படி பார்க்கறது சார்?
pakistan சொல்லுவது எதற்கும் தயாராக இருக்கிறோம், இதெல்லாம் சும்மா இதில் காயத்தில் இட்டு போக வேண்டியதான் சார். எந்த அளவுக்கு pakistan நம்முடைய நாட்டு வீரர்களை, நம்ம நாட்டு படையை, படை என்றால் ஆர்மி ஆகட்டும், ஏர்ஃபோர்ஸ் ஆகட்டும், நேவல் ஆகட்டும், நேவல் ஃபோர்ஸ், அந்த நேவல் ஃப்ளீட், இதுக்கு இணையாக அவங்க கிட்ட இல்லை சார். ஆனால் ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் எல்லாம் இருக்கு. Pakistan is also nuclear state, அவங்களா தான், அதெல்லாம் ஒத்துக்கிறேன் சார். இருந்தாலும் நாளைக்கு வார்னு ஒன் சார், ஒரு போர் என்று வந்தால் எங்கிட்ட எவ்வளோ ஆர்ம்ஸ் இருக்கு என்ன அது முக்கியம் இல்லைங்க. எந்த அளவுக்கு ஒரு தேசபக்தி, எந்த அளவுக்கு வீரத்தோடு போர் புரிய போறாங்க அப்படின்னு பார்க்கறச்ச எல்லா விதத்திலையும் நான் டிக் மார்க் வந்து இந்தியாவுக்கு தான் கொடுப்பேன். 1965 pakistan நடந்த போராகட்டும், 1971 வங்கதேசத்தை பிரித்து கொடுத்து pakistan மேலே India அட்டாக் பண்ணது, உடனே pakistan சோல்ஜர்ஸ் எல்லாரும் சரண்டர் ஆனது அதுவாகட்டும், 1996 97 கார்கில் வார் அதுவாகட்டும், எல்லா விதத்திலையும் அந்த பாகிஸ்தானுக்கு India தோல்வியை தான் கொடுத்தது. அதனால இன்னைக்கு pakistan இல்லை நாங்கள் எல்லா விதத்தையும் பதில் கொடுப்போம், கொடுங்க, ஒரு தப்பும் இல்லை. ஆனால் India அதுக்கு மேலே கொடுக்கும். ஆனால் இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, உடனே India எடுத்த உடனே வார தொடுக்க போறதா இல்லை, அந்த மாதிரி எடுத்தேன் கவுத்தேன் பண்ண மாட்டாங்க எந்த ஒரு அரசாங்கம், பர்டிகுலராக இந்தியன் அரசாங்கம் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அதனால தான் இவங்க என்ன பண்ணாங்க, இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னால் ஒரு 7 இது பண்ணாங்க. அதில் வந்து மெயினாக வந்து இந்த சிந்து நதி ஒப்பந்தம், அந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை அவங்க வந்து India வந்து கேன்சல் பண்ணாங்க. அதை தவிர சார்க் நாடுகள், அந்த சார்க் நாடுகள்ல நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அதுல அந்த சார்க் நாடு அந்த எல்லா கண்ட்ரியும் அதில் யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு விசா கொடுத்து எந்த ஒரு கண்ட்ரிலையும் அந்த சார்க் நாடை சேர்ந்த அந்த அமைப்பை சேர்ந்த எந்த ஒரு தேசத்திற்கும் நீங்கள் போகலாம் அப்படின்னு ஒன்று கொடுத்தாங்க. India அதை நிறுத்தி விட்டார்கள். அப்புறம் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் உள்ள வாகா அட்டாரி அந்த இதை வந்து நிறுத்தி விட்டார்கள். சிந்து நதி நீர் பங்கீடு திட்டம் அதை நிறுத்தி விட்டார்கள். பாகிஸ்தானில் உள்ள எல்லா இந்தியர்களும் மே 1ஆம் தேதிக்குள்ள இந்தியாவுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர் அத்தனை பேரும் 48 மணி நேரத்தில் நீங்கள் வெளியில் கிளம்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் India pakistan வர்த்தக உறவுகள் முழுமையாக நிறுத்தப்பட்டு விட்டது. pakistan தூதரக அதிகாரிகளை வெளியேற இத்தனையும் India பண்ணிருக்காங்க. இதனால pakistan ஏதாவது பண்ணணும் சார், இல்லாட்டா அவங்க கேட்பாங்க என்ன பண்றீங்கன்னு. உடனே பாகிஸ்தானும் நாங்கள் ரெசிப்ரோக்கல் ஆக்ஷன் எடுத்திருக்கோம் அப்படி இப்படின்னாங்க. India pakistan உடனே என்ன பண்ணாங்க, எங்கள் நாட்டு மேலே எந்த இந்தியன் ஃப்ளைட்டும் போகக்கூடாதுன்னு இந்தியாவும் சொல்லிட்டாங்க. இல்லை, சவுதி அரேபியாவிலேருந்து பாதியில் மோடி திரும்பினார், pakistan எல்லை மூலம் வரவில்லை, அதை சுற்றி கத்தார் வழியாக தான் இந்தியாவுக்கு வந்திருக்கார். அதனால India எடுத்த இந்த முடிவுக்கு அகேன்ஸ்டாக அவங்க எடுத்திருக்காங்க. அதனால போர் நடக்குமா? இல்லை சார், இப்போதைக்கு போர் ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அதுக்காக இதெல்லாம் முதல் எச்சரிக்கையாக எடுத்திருக்காங்க. ஆனால் இதுக்கு மேலே என்ன நடக்க போகிறது? கண்டிப்பாக 2019 அந்த 40 45 இராணுவ வீரர்களை உள்ளே வந்து தாக்கினாங்க இல்லையா, அதுக்கு இவங்க என்ன பண்ணாங்க, pakistan அந்த ஆக்குபைடு Kashmir இல் இருக்கிற அத்தனை தீவிரவாத அந்த இதை நெட்வொர்க் எல்லாத்தையுமே அடிச்சு நொறுக்கினாங்க. சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு பண்ணாங்க. மறுபடியும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் கண்டிப்பாக நடக்கும். இதுதான் இப்போ பண்ண போறாங்க. அதுக்காக தான் முந்தா நேத்தி மீட்டிங் போட்டிருக்காங்க. எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டி லீடர்ஸை கூப்பிட்டுருக்காங்க. இங்கே ராகுல் காந்தி காங்கிரஸ்லேருந்து, மல்லிகார்ஜுன் கார்கேலேருந்து, சமாஜ்வாதி பார்ட்டியிலேருந்து, சிவசேனாலேருந்து, ஒவைசி பார்ட்டியிலேருந்து அத்தனை பேரும் வந்திருக்காங்க. அத்தனை பேரும் பாகிஸ்தானுக்கு சரியான பாடம் கொடுக்க வேண்டும். அத்தனை கட்சிகளும் மத்தியில் ஆளும் அரசாங்கத்திற்கு முழு ஒத்துழைப்பை கொடுக்கிறோம் என்று, கொடுக்க மாட்டேன் என்று சொன்னால்தான் தவறு என்று சொல்வேன். கொடுக்கிறேன்னு சொல்லிருக்காங்க. அதனால என்ன ஆக்ஷன் எடுக்க போறாங்க? ஆனால் கண்டிப்பாக இது பாகிஸ்தானுக்கு ஒரு பதிலடி கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை.
சார், அமெரிக்காவுக்கும் பிரிட்டனுக்கும் நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை 30 வருஷமா நாங்கள் வந்துட்டு தீவிரவாதிகளுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கோம், நாங்கள் தான் வந்து உதவி செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பாதுகாப்புத்துறை அமைச்சர், பாகிஸ்தானை சேர்ந்த பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்துட்டு பதில் கொடுத்திருக்காரு. இந்த செய்தி எப்படி நீங்க பாக்குறீங்க சார்?
சார், என்ன நீங்க கொடுத்தீங்க பாதுகாப்பு சொல்லுங்க. ஆப்கானிஸ்தான் பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்களா? இன்னைக்கு ஆப்கானிஸ்தானே உங்களுக்கு அகேன்ஸ்டா இருக்கிறாங்க தலிபான்ஸ் எல்லாரும். உங்க நாட்டுக்குள்ளேயே பலுச்சிஸ்தான் ஆகட்டும் மற்ற இது ஆகட்டும், எந்தெந்த மாகாணத்துல உங்களுக்கு அகேன்ஸ்டா அந்த அளவுக்கு ரிவோல்ட், புரட்சி அது இதுன்னு இருக்கு. உள்ளுக்குள்ளேயே உங்களுக்கு எந்த விதத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியவில்லை. அண்டு உங்களுக்கு என்ன பிரச்சனைனா பொருளாதார பிரச்சனை. எந்த சமயத்துல உங்க பொருளாதாரம் அடிமட்டத்துக்கு போய்விட்டதுங்க. மக்களுக்கு தெரியும். ஒரு 6 மாசம் முன்னாடி, 8 மாசம் முன்னாடி பார்த்தீங்கன்னா கோதுமை இல்லை. அந்த கோதுமை லாரி வரும்பொழுது அத்தனை பாகிஸ்தானி மக்களும் லாகூர் ஆகட்டும் கராச்சி ஆகட்டும் அப்படி ஓடி போய் தவித்திருக்காங்க. ஸோ முதல்ல உங்க உள்நாட்டு பொருளாதாரத்தை நீங்கள் எந்த அளவுக்கு சரி செய்வீர்கள் என்று பார்க்கலாம். என்ன பிரச்சனை அப்படின்னா, pakistan முழுக்க முழுக்க நம்பி இருக்கிறது சைனாவை. சார், பாகிஸ்தானும் அணு ஆயுதம் வச்சிருக்காங்களே, ஏதாவது ஒன்றும் நடக்காதுங்க. இதெல்லாம் ஒன்றும் நடக்காது. டக்குன்னு எந்த கண்ட்ரியும் எந்த இது மேலே போட முடியாது. ஓகேவா? அதனால் சைனா உள்ளே வருமா? சைனா உள்ளே வராது. ஏன்னால் இன்னைக்கு சைனாக்கு அந்த அளவுக்கு சைனாக்கும் India வுக்கும் இடையில் வர்த்தக உறவுகள் இருக்குது. சைனா இப்போ அந்த பக்கம் போனால் கம்ப்ளீட்டாக India ஸ்டாப் பண்ணிடும், உங்கள் இதுவே எங்களுக்கு தேவையில்லைன்னு. குறைஞ்ச 100 110 பில்லியன் டாலர்ஸ், ஒரு பில்லியன்கிறது 100 கோடி, 110 பில்லியன் டாலர்ஸ் அதுக்கு சைனாவோட வர்த்தகம் இருக்குது. சைனாலேருந்து இறக்குமதி பண்ணிக்கிறோம். நம்ம ஒரு 40-45 பில்லியன் டாலர் ஏற்றுமதி பண்ணோம். சைனா வந்து வேண்டாம்னு சொல்லுவாங்களா? இல்லை. பங்களாதேஷ் இந்த பக்கம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்காங்க. பங்களாதேஷ் அவர் யூனிஸ் என்ன சொன்னார்? இல்லை, நாங்கள் பாகிஸ்தானோட மன்னிப்பு கேட்டுக்கிறோம், 1971 நடந்த. எதுக்குயா இந்த மன்னிப்பு? உங்களுக்கு என்ன பர்பஸ்க்காக மன்னிப்பு? ஸோ என்ன சொல்ல வரீங்க? உங்களுக்கு உங்களை காப்பாற்றினது அன்னைக்கு இந்திய அரசாங்கம், இந்திரா காந்தி பிரைம் மினிஸ்டராக இருக்கும்பொழுது அவங்க காப்பாற்றினது அன்ற ஒரு நன்றி உணர்ச்சி கூட இல்லை. நீங்கள் என்ன சொல்றீங்க? நாங்கள் அவங்களோட மன்னிப்பு கேட்டுக்கொண்டோம். ஸோ வங்கதேசம் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ண பாருங்களா? அதையும் அது தயார் நேர்கொள்ள தயாராக இருக்கிறது இந்திய இராணுவம். அதனால் இந்திய இராணுவத்துடைய வலிமை பாகிஸ்தானுக்கு தெரியும், வங்கதேசத்துக்கு தெரியும், எல்லா நாடுகளுக்கும் தெரியும், சைனாவுக்கும் தெரியும். எந்த அளவுக்கு இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல் 5000 8000 கிலோமீட்டர் தாண்டி தொலைவில் இருக்கிற அந்த இதை கூட டார்கெட்டை போய் தாக்குவதற்கு India அந்த அளவுக்கு வலிமை பெற்றிருக்கிறது. அதனால இந்தியாவுடைய இந்த 7 தான் இது பண்ணாங்க, India இதுக்கு மேலே வரமாட்டான்னு எதிர்பார்க்காதீங்க, இந்தியாவை சோதிக்காதீங்க. India பொறுமையாக இருக்கிறது. ஆனால் இந்த தாக்குதலுக்கு கண்டிப்பாக பதிலடி கிடைக்க போகிறது. எவ்வளவு நாளில் கிடைக்க போகிறது அதுதான் முக்கியம். அதை தான் பார்த்துட்டு இருக்கோம். பாகிஸ்தானால ஒன்றும் பண்ண முடியாது.
சார், இப்போ India வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த பதிலடின்றது கொடுத்து வந்துட்டு இருக்கு சார். பாகிஸ்தானோட அந்த தீவிரவாதிகளை சுட்டு பிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டல்லாம் அட்மிட் ஆகிற செய்திகள்லாம் பார்க்க முடியுது. இந்த பதிலடியை pakistan வந்து எதிர்பார்த்துருக்குமா சார் இந்தியாவிடம் வந்து?
பாகிஸ்தானுக்கு மெயினாக இந்த இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சிந்து நதி நீர் ஒப்பந்தம் அது வந்து பயங்கர ஒரு அடியை கொடுக்கும். ஏனால் பாகிஸ்தானுடைய விவசாயத்தை பொறுத்தவரை சிந்து நதி நீர் அதை நம்பி தான் இருக்கு. இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தம் அதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, மேற்கு திசையில் ஓடுற நதி எல்லாத்துலேயும் ஜீலம், செனாப் அண்டு இந்தூஸ் இந்த நதியெல்லாம் வந்து இதை வந்து பாகிஸ்தானுக்கு அதில் வர தண்ணி எல்லாத்தையும் பாகிஸ்தானுக்கு India கொடுக்கிறது. இந்த ஒப்பந்தம் ரொம்ப நாளாக இருக்கிறது. எந்த ஒரு இக்கட்டான நிலையிலும் 1965 சண்டையாகட்டும், 71 ஆகட்டும், கார்கில் வார் அந்த இதில் 1998 நடந்த கார்கில் வார் ஆகட்டும், எப்பொழுதுமே India இந்த நதிநீர் ஒப்பந்தத்தை மீறி நிறுத்தவில்லை. அதனால பாகிஸ்தானுக்கு India இந்த அளவுக்கு எதுவுமே பண்ணவே இல்லையே, அதனால எந்த விதத்திலையும் நமக்கு பிரச்சனை இருக்காதுன்னு நினைச்சாங்க. ஆனால் இன்றைக்கு India இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தியதன் மூலம் பாகிஸ்தானுடைய முதுகெலும்பை, பாகிஸ்தானுடைய பொருளாதாரத்துக்கு, விவசாயத்திற்கு தேவையான இதை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். pakistan ஆட்டம் கொண்டு உள்ளது. ஆனால் சார், இமிடியேட்டாக இதுக்கு பாகிஸ்தானுக்கு கஷ்டம் வந்துடுமா? வராது. ஏன்னால் இமிடியேட்டாக நிறுத்தியாச்சுன்னு வச்சுங்க, தண்ணி போகிற அப்புறம் India என்ன பண்ணணும் இந்த தண்ணியை? ஏன்னா மெயினாக வந்து 1986 துல்புல்னு ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பித்து பார்த்தாங்க. அந்த துல்புல் ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் உல்மார் அப்படிங்கிற இடத்துல ஒரு பெரிய ஒரு அணை இது இருக்குது, லேக் இருக்குங்க. ஓகே, துல்புல் அதில் எஸ் ஊலார் அப்படின்னு ஒரு நதி இருக்குது. இந்த ஊலார் நதி எங்கே இருக்குன்னால் இந்தியாவில் வந்து ஜீலமுடைய அந்த இதில் வந்து ஊலாருங்கிற லேக், நதி இல்லை ஏரி, ஊலார்னு ஏரி இருக்குது. அது ஜீலமுடைய நதிக்குடைய அருகாமையில் இருக்குது. இந்த துல்புல் அப்படிங்கிற அந்த ப்ராஜெக்ட் இவங்க கட்டணும்னு எதிர்பார்த்தாங்க. என்ன அப்படின்னா அந்த ஜீலம் நதி அந்த ஊலார் லேக் அதுக்கு நடுவில் ஒரு பெரிய அணைக்கட்டு. இந்த அணைக்கட்டு எப்படி இருக்குன்னா 439 அடி அதில் வந்து நீளம், 40 அடி அகலத்துக்கு அணையை கட்டி, எப்பொழுதுமே ஐடியா என்ன அப்படின்னா அந்த தண்ணி ஊலார் நதியில் ஏரியிலிருந்து தண்ணி வந்து குளிர்காலத்திலையும் மற்ற சமயத்திலும் ஜீலம் நதிக்கு போகும். அந்த ஜீலம் நதியில் அதனால் படகு சவாரி அதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த படகு சவாரியெல்லாம் பண்ணுறது அந்த எல்லா உணவுப் பொருள் அது இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இந்த ப்ராஜெக்ட் 1986 ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸ்டாப் பண்ணதுனால ஃபர்தராக அந்த அணை கட்டலை, அதனால ஊலார் லேக் அப்படியே இருக்குது. இந்த இதுவும் ஜீலம் நதி அப்படியே இருக்குது. இன்னைக்கு திடீர்னு சிந்து நதி ஒப்பந்தம் பண்ணியாச்சு, தண்ணி கொடுக்க மாட்டோம்னால் அந்த மாதிரி பண்ண முடியாது இமிடியட்டாக. ஏன்னால் நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் கட்டி முடிக்கணும். அணைக்கட்டு, தடுப்பு சுவர்கள் இதெல்லாம் கட்டி முடித்து, இல்லாட்டால் தண்ணி வந்து ஒரேடியாக ஸ்டாப் பண்ண வச்சுங்க பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நிறுத்த முடியும். அந்த ஒரு நம்பிக்கை இதில் இவங்க இருக்காங்க பாகிஸ்தானில். ஆனால் India என்ன பண்ணும் அப்படின்னா, இதுக்கெல்லாம் அணைக்கட்டு தட்டி இந்த நதியை பஞ்சாப், ஹரியானா அண்ட் மற்ற இதுக்கெல்லாம் எப்படி திருப்பி அனுப்பணும் அப்படின்னு முடிவு பண்ணும். அந்த மாதிரி பண்ணி முடித்தார் விட்டது என்றால் வச்சுங்க, பாகிஸ்தானுக்கு இது ஒரு பெரிய மரண அடியாக அமையும். இன்றைய தேதிக்கு அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்க உடனே இந்த இன்டர்நேஷ்னல் லெவலில் போயிட்டு இந்த மாதிரி ஆர்பிட்ரேஷன் இருக்கும், அதில் போயிட்டு சொல்லுவாங்க India இந்த மாதிரி தடுத்து நிறுத்தி விட்டார்கள் என்று. ஆனால் இதில் எல்லாத்துலேயுமே ஒரு செஷன் இருக்குங்க. இந்த அக்ரிமெண்ட்டில் வந்து ஒரு ஒப்பந்தம், சிலது எமர்ஜென்சி, சில இக்கட்டான சமயங்களில் இந்த செக்ஷனை நம்ம இன்வோக் பண்ணலாம்னு இருக்குது. அதை இவங்க India காரணம் காட்டுவாங்க. அதனால் இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தியது லாங் டைமில் பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய அடியாக அமையும். அதனால் pakistan கண்டிப்பாக இதை பார்த்துவிட்டு இந்தியாவுக்கு கண்டிப்பாக இதுக்கு வருவாங்க, நெகோசியேஷனுக்கு வருவாங்க. அப்போ India என்ன சொல்லும், இல்லை நீ மாற்றி மாற்றி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, பயங்கரவாதத்தை கண்ட்ரோல் டோட்டலி உங்க இதுலேருந்து எடுக்கணும் அப்படிம்பாங்க. மறுபடியும் அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு பொறுத்து. ஆனால் இந்தியாவுடைய கை ஓங்கி நிற்கும். எதனால pakistan India பார்த்து வரணும், இதில் எங்களுக்கு சிந்து நதி நீரை கொடுங்க, ஒப்பந்தத்தை நிறுத்தாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அதை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட கை ஓங்கி இருப்பதனால கண்டிப்பாக இது pakistan நெகோசியேஷனுக்கு வர வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
சார், பாகிஸ்தானோட துணை பிரதமர் வந்துட்டு என்ன பேசுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த தாக்குதல் நடத்தியவர்கள் பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்டத்திற்காக பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்களே, உங்களுக்கு பார்வை என்ன சார்?
எந்த இதனுடைய சுதந்திர போராட்டம்?
அந்த தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகள் தான் சுதந்திர போராட்டத்திற்காக இந்த மாதிரியான தாக்குதல் நடைபெற்றிருக்கலாம் அப்படின்னு.
யாருடைய சுதந்திரத்துக்காக சார்? எந்த India உங்களுக்கு பிடிச்சு வச்சிருக்கா? நீங்க தாங்க pakistan ஆக்குபைடு Kashmir இருக்கு. நீங்க பாருங்க என்னைக்கு India அந்த pakistan ஆக்குபைடு Kashmir ஐ எடுத்துக்க போறதுன்னு பாருங்க. யாருக்கிட்ட சுதந்திரம் கேட்குறீங்க? India உள்ள சிலர் அங்கேருந்து comment அடிச்சாங்க. என்ன கமெண்ட்னா, இல்லை இந்தியாவுக்குள்ள இந்த மக்களுக்குள்ள ஒரு வெறுப்பு இருக்கு, அதாவது ஆர்டிகல் 370 இவங்க ரிவோக் பண்ணிட்டாங்க, தென் இன்னும் 2-3 இஷ்யூ சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களுக்கு எந்த விதத்திலும் இது இல்லை. Kashmir மக்கள் சந்தோஷமாக இருக்காங்களா? நேற்று அந்த பயங்கரவாத தீவிரவாத தாக்குதல் நடந்தது. அப்போ Kashmir இல் எல்லா இவங்களும் எல்லா நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் பார்ட்டி ஆகட்டும், பிடிபி ஆகட்டும், மற்ற எல்லா பார்ட்டிஸும் ஒரு ப்ரொட்டஸ்ட் மார்ச் பண்ணாங்க. தென் Kashmir இல் ஷட் டவுன், ஒரு என்டையர் டே ஷட் டவுன் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, pakistan அந்த Kashmir மக்களே இதை தீவிரவாதத்தை கண்டிச்சிருக்காங்க. ஏன்னால் இன்னைக்கு Kashmir மக்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு மத்திய அரசாங்கம் எடுத்து வைத்து Kashmir ஐ முன்னுக்கு கொண்டு வர வேண்டும். சார், ஆர்டிகல் 370 இன்வோக் பண்ணது, ஐ மீன் டோட்டலி ரிவோக் பண்ணது, அப்ராகேட் பண்ணது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2019. அதுக்கப்புறம் 2024 அசம்பிளி தேர்தல் நடந்திருக்கு. அது வரைக்கும் பெரிய மேஜர் இஷ்யூ எல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ எல்லா இவங்களை Kashmir மக்கள் எல்லாருக்குமே நம்பிக்கை வந்திருக்கு. மத்திய அரசாங்கம் இதை கொண்டு வர்றது சில லோக்கல் பீப்புளுக்கு இருக்கும் சார். ஏன்னா வெளியிலேருந்தெல்லாம், வெளி மாநிலத்தை, வெளியிலன்னா அவுட் சைடு இல்லை, India வில் இருக்க வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள் Kashmir இல் போய் அவங்க வேலை செய்யலாம் அப்படிங்கிறது. ஏன்னா முந்தி வந்து ஆர்டிக்கல் 35A இருந்தது, அதையும் ஆர்டிக்கல் 370ஓட சேர்த்து அப்ராகேட் பண்ணிட்டாங்க. ஆர்டிக்கல் 35A என்ன அப்படின்னா, Kashmir அரசாங்கம் அந்த முதல் மந்திரி அவங்க சொல்லுவாங்க யார் யார் Kashmir ஐ சேர்ந்தவர்கள், யார் யார் இங்கே ரெசிடென்ட்ஸ் அப்படின்னு அவங்க மட்டும்தான் எல்லா விதத்திலையும் அரசாங்க உத்தியோகம் மற்ற உத்தியோகம் எல்லாவற்றிலும் Kashmir இல் வேலை செய்யலாம், எல்லா விதத்திலும் ப்ராப்பர்ட்டி வாங்கலாம், வெளி மாநிலத்தவர் யாரும் பண்ணக்கூடாதுன்னு இருக்கு. அதை வந்து 35Aவையும் ரிவோக் பண்ணியாச்சு. ரிவோக் பண்ணதுனால வெளி மாநிலத்தில் எல்லாம் வரலாம், யார் வேணும்னாலும் வந்து அங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம். சார், இந்த இன்வெஸ்ட் பண்ணாதான் சார் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி உற்பத்தி ஆகும். எல்லா இதுவும் கட்டுமான இது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இன்னைக்கு Kashmir உக்கு ட்ரெயினும் விட்டாச்சு, மக்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள். இது இருக்கிறச்ச யாருக்காக இந்த தீவிரவாதிகள் யாருடைய சுதந்திரத்துக்காக பேசுறாங்க சொல்லுங்க? சும்மா இதெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னா, லாஸ்ட் இயர் 2024 3.25 மில்லியன் டூரிஸ்ட் வந்திருக்காங்க. இது அவங்களுக்கு பாகிஸ்தானுக்கு பொறுக்கவில்லை. மறுபடியும் Kashmir பெரிய டூரிஸ்ட் சென்டரா ஆயிடுமோ அப்படிங்கிறதுனால ஒரு பயத்தை உண்டு பண்ணிருக்காங்க. இந்த பயம் வந்தவுடனே எல்லா டூரிஸ்டும் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. யாருக்கு இழப்பு? India அஸ் அ ஹோல் இழப்பு. ஆனால் Kashmir அந்த மக்களுக்கு பெரிய ஒரு இழப்பு. Kashmir மக்களுக்கு அவங்க ஜிடிபி இதை பார்க்குறச்ச மெயினாக இந்த டூரிசம் அப்படிங்கிறது நிறைய ஒரு கண்ட்ரிபியூட் பண்ணுறதுங்க. ஓகே, ஒரு முக்கிய ஒரு இதுவாக இருக்குங்க.
ஸோ இப்போ இந்த மாதிரி நடந்து இதில் Kashmir மக்களும் சேர்ந்து கொண்டார் அப்படின்னா Kashmir உக்கு பொருளாதாரம் அடிபடும். அதனால் Kashmir மக்கள் எந்த விதத்தில் சார், ஒருத்தர் ரெண்டு பேர் மைனாரி பர்சன்டேஜ் இருக்கும் சார் எல்லா இடத்துலையுமே. இந்த பிளாக் ஷீப் அப்படிம்பாங்க, கருப்பாடுகள்னு. அதனால் ஒட்டுமொத்த மக்களையும் அந்த மாநிலத்தை சேர்ந்தவர்களை குறை சொல்ல முடியாது. அதனால் இவங்க யாராவது லோக்கல் இந்த டெரரிஸ்ட்க்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்களா அரசாங்கம் பார்ப்பாங்க. ஆனால் எந்த ஒரு தீவிரவாதியும் உள்ளே வந்து Kashmir மக்களுடைய சுதந்திரத்திற்காக நாங்கள் இந்த மாதிரி பண்ணோம்னு சொன்னால் ஒத்துக்கொள்ள முடியாது. வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதற்கு கண்டிப்பாக இது பாகிஸ்தான்லேருந்து வராங்க, லஷ்கர் தோய்பு அவங்க வந்திருக்காங்க, அவங்களை சேர்ந்து இன்னொரு இயக்கம் pakistan இல்லை இல்லை நாங்கள் இது பண்ணலை, எந்த விதத்திலையும் செய்யவில்லைங்கிறாங்க. இன்னைக்கு அடிபட்ட ஒரு ஆள் பிடித்திருக்காங்க. அவர் சொல்கிறார் ஹாஸ்பிட்டலில், நான் பாகிஸ்தானை சேர்ந்தவன், pakistan ISI இதை சேர்ந்தவன் சொல்கிறாங்க. இதுக்கு pakistan என்ன மறுப்பு கொடுக்க போகுது? நீங்களும் நான் எனக்கும் ஒன்றும் தெரியாது சார், நியூஸை படிக்கணும் அவ்வளோதான் சார். அரசாங்கம், இந்திய அரசாங்கம் தெரியும் எந்த விதத்தில் pakistan இன்வால்வ் ஆயிருக்காங்க, இந்திய அரசாங்கத்துக்கு தெரியும். கண்டிப்பாக ஒரு தகுதியான அப்ரோப்ரியேட் இதை வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க. பாகிஸ்தானுக்கு இது ஒரு பெரிய அடியாக அமையப்போகிறது.